இந்த சைனால ஒரு கதை சொல்லுவாங்கங்க. அவங்களோட போர் வீரர்களுக்கு end of the nineteen century டைமில் கால் போயிடுச்சு இல்லை கை போயிடுச்சு அப்படின்னா ஒரு மருந்தை கொடுத்து அந்த வலியை நிவர்த்தி செய்ய முயற்சி பண்ணுவாங்க. மருந்து வேறு எதுவும் இல்லை, ஓபியம் அப்படின்ற ட்ரக். அதை பார்த்துட்டு ஒரு ஃபிலாசபர் எழுதின வாக்கியம் என்ன அப்படின்னா, இந்த வலியில செத்து போகிறதே பரவாயில்ல, இந்த ஓபியமுக்கு அடிக்ட் ஆகிறத விட. ஏன்னா இதுக்கு நீங்கள் அடிக்ட் ஆகிட்டீங்கன்னா அதுலேருந்து வரப்போகிற மன பிரச்சனைகளும் சரி வாழ்க்கை பிரச்சனைகளும் சரி இன்னைக்கு போன காலோட அதிகமாக இருக்கும் அப்படின்னு. கிட்டத்தட்ட டெட்டும் இதே மாதிரி தான். அதுலேருந்து எப்படி வெளில வருது அப்படின்றது இந்த காணொலியில் பார்ப்போம். Hello friends, welcome to Psychology in Tamil. Doctor Jitendra. இந்த கடன் அப்படிங்கிற ஒரு விஷயம் அப்படின்றது வெறும் பண அளவில் மட்டும் இருக்கிற ஒரு விஷயம் இல்லை, அது மனசளவில் ரொம்பவே நம்மளை பாதிக்கிற ஒரு விஷயம், நம்மளை பற்றி நம்மளை கேள்வி கேட்கிற விஷயமாகவும் நல்லா வாழ தகுதியானதானா அப்படின்ற அளவுக்கு என்னை யோசிக்க வைக்கிற அளவுக்குமான ஒரு பயங்கரமான பிரச்சனை தான் இந்த கடன் அப்படிங்கிற ஒரு பிரச்சனை. இதுக்குள்ள போகாமே இருக்கிறது தான் பெஸ்ட். ஆனால் ஏதோ ஒரு வாழ்க்கை சூழ்நிலையால, ஏதோ ஒரு பிரச்சனையால, இல்லை தெரியாம இந்த கடனுக்குள்ள போய் நீங்க மாட்டிக்கிட்டீங்க அப்படின்னா அதுலேருந்து எப்படி வெளில வருது அப்படின்றத இந்த காணொலியில பார்க்க போறோம். இதுக்கு ஒரு ஏழு ஸ்டெப்பை சொல்றாங்க. ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இதை ஃபாலோ பண்ண முயற்சி பண்ணுங்க. முதல்ல லிஸ்ட் பண்ணணுங்க. என்னென்ன கடன் வாங்கியிருக்கோம், யார் யார்கிட்ட இருந்து வாங்கியிருக்கோம், என்னென்ன இன்ட்ரெஸ்ட் ரேட்ல வாங்கியிருக்கோம் அப்படின்றத லிஸ்ட் பண்ணணும். இதை நிறைய பேர் செய்யற தவறு. நிறைய பேருக்கு தான் எந்த இடத்துல இருந்து கடன் வாங்கியிருக்கோன்றதும் தெரியாது, நம்ம யாருக்கு கடன் கொடுத்துருக்கோன்றதும் தெரியாது, எங்கெங்க எவ்வளோ பணம் இருக்குன்றது கூட தெரியாது. கடவுளை பார்க்கும்போது கடவுளுக்கு கீழே ஒரு நூறுரூவா வச்சு வைக்கிறது, தூங்கும்போது பெட்டு கடையில் ஒரு இரநூறுபா வைக்கிறது, இந்த மாதிரி நம்ம பணம் வைக்கிற இடங்களும் சரி, பணத்தை கொடுக்குற இடங்களும் சரி, பணத்தை வாங்கியிருக்க இடங்களும் சரி நம்ம மறந்துடுறோம். அந்தந்த டியூ டேட் வரும்போது ஐயோ ஆமா இல்லை அப்படின்ற ஞாபகமே வரும். ஸோ கடன்லேருந்து வெளில வரணும்னா முதல்ல யார் யார்கிட்டேருந்து எந்தெந்த இன்ட்ரெஸ்ட் ரேட்ல எவ்வளோ கடன் வாங்கியிருக்கேன், எவ்வளோ வருஷமாக வாங்கியிருக்கேன், அதனுடைய இன்றைய தொகை என்ன அப்படின்றது எழுதுறது தான் முதல் ஸ்டெப். இரண்டாவது, கடனை விட்டு வெளில போயிடுங்க. இப்போ நம்ம கடனை பற்றியே யோசிக்கல, பட்ஜெட்டிங்கை பற்றி யோசிக்கிறோம். முதல்ல நமக்கு ஒரு மாசத்துக்கு எவ்வளோ வருமானம் வருது, நிஜமாகவே வருது, பிடிப்பெல்லாம் போக எவ்வளோ வருது அப்படின்றத கால்குலேட் பண்ணணும். சரி, இன்ட்ரெஸ்ட் ரேட்லேயே இவ்வளோ பிடிமானம் முன்னாடியே போயிடுது அப்படின்னா அதை விட்டுட்டும் நம்ம முதல்ல நமக்கு எவ்வளோ இன்கம் வருது அப்படின்றத நம்ம பார்த்துக்கணும். அடுத்தது, போன மாதம் எவ்வளோ செலவு பண்ணிருக்கீங்கன்றதை கால்குலேட் பண்ணுங்க. ஏன்னா நிறைய நேரங்களில் நம்ம கணக்கு எழுதணுன்ற ஹேபிட் நமக்கு வரவே வராது. எப்போ வரைக்கும் வராதுன்னா, என் கையில் இருந்த பணம் எங்கே தான் போச்சுன்றதே எனக்கு தெரியலையே, அப்போ தேவையில்லாத இடத்துக்கு போயிருக்குமோன்ற ரியலைசேஷன் வரா வரைக்கும் நமக்கு இந்த கணக்கு எழுதுகிற பழக்கம்ன்றது வரவே வராது. கடன்லேருந்து வெளில வரணும்னாலும் சரி, கடன் இல்லாமல் வாழணும்னாலும் சரி, வாழ்க்கையில பெரிய பணக்காரனாலும் சரி, கண்டிப்பாக இந்த கணக்கு எழுதுகிற பழக்கம் நமக்கு வந்தே தீரணும். ஸோ பட்ஜெட்டிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். அதுக்கு நம்பர் ஒன் ஸ்டார்ட்டாக என்ன இருக்கணும்னா, போன மாதம் சம்பளம் எப்படி எப்படி எங்கே எங்கே பிரிஞ்சு போச்சுன்றது எழுத ஆரம்பிங்க. பண்ணும்பொழுது எந்தெந்த இடத்துல அதிகமான செலவுகள் ஆகியிருக்கு அப்படின்றது உங்க கண்ணுக்கு தெரிய வரும். மூன்றாவது, காஸ்ட் மேனேஜ்மெண்ட். தேவையில்லாத எந்தெந்த இடத்துக்கெல்லாம் பணம் போயிருக்கோ அந்த இடத்த எல்லாத்தையும் அவாய்ட் பண்ண முயற்சி செய்யுங்க. எல்லாத்தையும் கட் பண்ண முயற்சி பண்ணுங்க. தேவையில்லாம வாங்கின ட்ரெஸ்ஸு, தேவையில்லாம வெளில சுத்தின விஷயங்கள், வெளியில சாப்பிட்ட விஷயங்கள், இந்த மாதிரி எந்தெந்த இடத்துல எல்லாம் நமக்கு தேவைப்படாம இருந்திருக்கோ அத்தனையும் நிறுத்துங்க. என்னங்க வெளியில சாப்பிட்றது தேவையில்லாத விஷயமா அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, எது எப்போ முக்கியம் அப்படின்றத ப்ரையாரிட்டைஸ் பண்ண வேண்டியது அவசியம் இல்லைங்களா? அந்த மாதிரியான எண்ணத்துல நம்ம பார்க்கும்போது தேவையில்லாம செய்த அனைத்து செலவுகளையும் கட் பண்ண முயற்சி பண்ணணும். அது part one of the equation. இதே பார்ட் டூ என்ன தெரியுங்களா? சில நேரங்களில் வெளில வாங்கி சாப்பிட்றதே சீப்பாக இருக்கலாம். சில நேரங்களில் ஒரே ஒருத்தரோ ரெண்டு பேரும் தான் வீட்டில் இருக்கீங்க அப்படின்னா பக்கத்தில் இருக்கிற கையேந்தி பவனுக்கு போயிட்டு ஒரு நாலு நாலு இட்லி சாப்பிடும்போது ஒரு இருபது இருபத்தஞ்சு ரூபாய் ஆச்சு அப்படின்னா கூட பெரிய பிரச்சனையாகாது. ஆனால் அதுக்காக நீங்களே வீட்டில் கேஸை வாங்கி சமைச்சு அந்த நேரத்தையும் செலவு பண்ணி வேஸ்ட் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த நேரத்தில் இந்த காஸ்ட் அதிகமாகலாம். ஸோ காஸ்ட் கட்டிங்ன்றது ஒரு விஷயம், காஸ்ட் மேனேஜ்மெண்ட்ன்றது ஒரு விஷயம். உங்களுடைய செல்ஃபோன் பில்லுலேருந்து ஆரம்பித்து உங்கள் வீட்டில் இருக்க பல பில்லையும் எப்படி ரெடியூஸ் பண்ணலாம்னு யோசிக்க ஆரம்பிங்க. பெட்டரான ஆல்டர்னேட்டிவ் பிளான் இருக்குமான்னு யோசிக்க ஆரம்பிங்க. இதுக்கு வேறு எந்த இடத்துல போய் இந்த பொருளையே வாங்கினா காஸ்ட் கம்மியாக இருக்குன்னு யோசிக்க ஆரம்பிங்க. பத்து தேவையில்லாத ரொம்ப குறைவான மதிப்புள்ள துணிகளை வாங்குறது பெட்டராக இருக்குமா, இல்லை ரெண்டு நல்ல துணிகளை மட்டும் வாங்கினா பெட்டராக இருக்குமான்றது யோசிக்க ஆரம்பிங்க. அதுவும் உங்களுக்கு பயனளிக்கும். நான்காவது நான் என்ன சொல்லுவேன்னா பெட்டர் டெட் அப்படின்னு சொல்லுவேன். பெட்டர் டெட் அப்படின்னா என்னென்னா, கடன்லேயே வந்து பரவாயில்லாத கடன் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. அது எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, சில நேரங்களில் நமக்கு லோவர் இன்ட்ரெஸ்ட் ரேட்டு தர விஷயங்களே பெட்டர் டெட்டாக இருக்கலாம். ஸோ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, நமக்கு கடன் எங்கெங்கேருந்து வாங்கியிருக்கோம், எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் ரேட்டில் வாங்கியிருக்கோம்னு பார்த்துட்டு எந்த கடனை எந்த இடத்துக்கு மாற்றி விட்டுட்டா நமக்கு இந்த இன்ட்ரெஸ்ட் ரேட் குறையும் அப்படின்றது யோசிச்சோம் அப்படின்னாலே நிறைய நேரங்களில் நம்மளோட பிரச்சனைகள் சால்வ் ஆரம்பிக்கும். நான் பார்த்துருக்கேங்க, கிரெடிட் கார்டில் முப்பத்தி ஏழு பர்சன்ட்லேருந்து நாற்பத்தி நாலு பர்சன்ட் இருக்கும் இன்னைக்கு கடனை வாங்கி வச்சுக்கிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு அவங்களுடைய பேங்க்லேயே பத்து பன்னெண்டு பர்சன்ட்ல இல்லை மேக்ஸிமம் பதினஞ்சு பர்சன்ட்ல லோன் தரத்துக்கு ரெடியாக இருப்பாங்க, பர்சனல் லோன் தரத்துக்கு. இங்கேருந்து இதை வாங்கி இதை கட்டிட்டோம் அப்படின்னா நமக்கு இம்மீடியட்டா இருபது பர்சன்ட்லேருந்து முப்பது பர்சன்ட் வரைக்கும் லாபம். இந்த இருபது முப்பது பர்சன்ட் எவ்வளோ தெரியுங்களா? உங்களுடைய பணம் டபுள் ஆக எடுக்கிற நேரம் எவ்வளோ தெரியுங்களா? முப்பது பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட் ரேட்ல ரெண்டே வருஷம். ஸோ உங்க கையில் பத்தாயிரம் ரூபாய் இருந்ததுன்னா அது இருபதாயிரம் ரூபாவா மாறுறதுக்கு ரெண்டுலேருந்து ரெண்டரை வருஷம் போதும், பத்துலேருந்து இருபதா மாறிடும். அப்போ உங்களோட கடன் ஒரு லட்ச ரூபாவா இருந்ததுன்னா அதே முப்பது பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட் ரேட்ல ரெண்டு வருஷத்துல என்ன ஆகும்னு யோசிச்சு பாருங்க, டபுள் ஆகும். அதுதான் இந்த இடத்துல பிரச்சனை. எந்த இடத்துல இன்ட்ரெஸ்ட் ரேட் கம்மியா இருக்கும் அந்த இடத்துக்கு நம்மளுடைய இந்த லோனை மூவ் பண்ண முடியுமா அப்படின்னு யோசிக்க ஆரம்பிங்க. அது ஒரு நல்ல பிளானாக இருக்கும். ஐந்தாவது தான் ரீபேமெண்ட் பிளான். இப்போ யோசிச்சு பார்த்தீங்கன்னா நான் டெட்டு திருப்பி கொடுக்கறத பற்றி தான் பேச ஆரம்பிச்சேன். ஆனால் அதற்கே இந்த முதல் நான்கு ஸ்டெப்பு தேவைப்படுது. அப்போதான் நமக்கு என்ன தெரியும் அப்படின்னா, நம்ம கிட்ட எவ்வளோதான் பணம் இருக்கு அப்படின்றதும் தெரியும், எவ்வளோ என்னால் மிச்சப்படுத்த முடியும்ன்றது தெரியும், எவ்வளோ நாள்ல என்னால் ரியலிஸ்டிக்கே இவ்வளோ கோல் லோனையும் செட்டில் பண்ண முடியும் அப்படின்றதும் எனக்கு தெரியும். ரியலிஸ்டிக்காக இருக்க வேண்டியது லைஃப்ல ரொம்ப அவசியமான விஷயம். ஸோ இந்த பிளானுக்கு இப்போ வந்ததுக்கு அப்புறமா நமக்கு ரெண்டு பிளான்ஸ் இருக்குங்க. ஒன்று ஸ்னோபால் டெக்னிக், இன்னும் அவலான்ச்சி டெக்னிக். பனி பிரதேசத்துலலாம் வந்து சின்னதாக ஸ்னோ எடுத்து உருட்டி விட்டீங்க அப்படின்னா அது அப்படியே ஓட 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 கேதர் ஆகிட்டு பெரிய பந்தாக மாறிடும், பெரிய மூட்டையாக கூட மாறும். அதுதான் வந்து ஸ்னோபால் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, நமக்கு மோட்டிவேஷன் வர்றது ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ இருக்கிறதுலயே கம்மியான லோன் ஏதோ அதை முதல்ல பே பண்ண ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம மனசுக்கே நம்மளால இதை திருப்பி கொடுத்துட முடியுன்ற நம்பிக்கை வர ஆரம்பிக்கும். அந்த நம்பிக்கைக்கு இந்த டெக்னிக் நல்லா இருக்கும்ன்றாங்க. அவலான்ச் அப்படின்னா என்னன்னா, இதெல்லாம் வந்து அமெரிக்காலேருந்து வந்ததுனாலன்றதுனால அங்கேருந்து வந்த டெர்மினாலஜி இதெல்லாம். அவலான்ச் அப்படின்னு என்னன்னா, எக்கச்சக்கமாக ஸ்னோ விழுறது, மழை விழுற மாதிரி ஸ்னோ விழுறது, அப்படியே வந்து பத்து அடி பன்னெண்டு அடிக்கெலாம் ஐஸ் ஃபார்ம் ஆக ஆரம்பிக்கும். அந்த மாதிரி அதிகப்படியான இன்ட்ரெஸ்ட் ரேட்ல எங்கேருந்து நீங்கள் அடி வாங்கிக்கிட்டு இருக்கீங்களோ அந்த லோனை முதல்ல செட்டில் பண்ண ட்ரை பண்ணுறது அப்படின்றது தான் இந்த அவலான்ச் டெக்னிக். முதல்ல சின்ன லோனை பே பண்ணுறது, அது ஒரு டெக்னிக்கு. இன்னொன்று அதிகமான இன்ட்ரெஸ்ட் ரேட்டு இருக்கிறத முதல்ல பே பண்ண ஆரம்பிக்கிறது, அது ரெண்டாவது டெக்னிக். ஆறாவது விஷயம் ட்ராக்கிங். இது ரொம்ப ரொம்ப அவசியமான விஷயங்க. நிறைய நேரங்களில் நம்ம வாங்குற கடனை நம்ம கண்காணிக்கிறதே கிடையாது. சில நேரங்களில் அவங்க போடுற அபரிமிதமான எக்கச்சக்கமான கண்ணுக்கே தெரியாத சின்ன சின்ன அமௌண்ட், அதை நம்ம கண்காணிக்கவே மாட்டோம். நம்ம யார்கிட்ட எவ்வளோ கொடுத்துருக்கோம் அப்படின்றதையும் நம்ம கண்காணிக்க மாட்டோம். நம்மளுடைய இந்த பிளானில் இவ்வளோ டெட்டு வச்சுருக்கோம், இவ்வளோ கடன் வச்சுருக்கோம், அது செ செலுத்துறதுல நம்ம எவ்வளோ தூரம் வந்திருக்கோம் அப்படின்றதையும் நம்ம ட்ராக் பண்ண மாட்டோம். இதனாலலாம் வந்து நம்ம நிறைய பண விரயங்களையும் ஏற்படுத்துவோம். இன்னொரு ரொம்ப முக்கியமாக கண்ணுக்கே தெரியாமல் நம்ம பணம் சுரண்டப்பட்டு கொண்டும் இருக்கும். ஸோ இதுலேருந்து நம்ம பிரச்சனையிலேருந்து வெளில வரணும்னா கடனை திருப்பி கொடுக்கறத ட்ராக் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அது நமக்கு மோட்டிவேஷனுக்கும் நல்லது, நிஜமாகவே நம்ம கடன் எந்த நிலையில இருக்குன்றது நமக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கும் நல்லது. ஏழாவது விஷயம், stay motivated and start learning. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த பணம் அப்படிங்கிறது அவ்வளோ நேச்சுரலாக நமக்கு வர ஒரு விஷயம் கிடையாது. நம்ம பணத்தை புரிஞ்சுக்கிறதுன்றதும் நேச்சுரலான விஷயம் கிடையாது. ஏன்னா பணம் அப்படின்றது நேச்சுரலான விஷயம் கிடையாது இந்த உலகத்துக்கு. பணம் ஏன் உருவாக்கப்படுதுன்னு நம்ம ஏற்கனவே சைக்காலஜி தமிழில் ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது ஏன்றது புரியும். ஆனால் இந்த பணம் அப்படின்றத பழம் மாதிரியோ காய்கறி மாதிரியோ அரிசி மாதிரியோ கண்ணுக்கு ஏற்கனவே தெரிஞ்ச விஷயம் கிடையாது. இது புரியறதுக்கு கஷ்டமான விஷயம்தான். ஸோ பணத்தை பற்றி புரிஞ்சுக்கிறது நம்ம ஒரு ஒரு வாழ்க்கையில் ஒரு அங்கமாகவே வச்சுக்கணும். நம்ம அப்பப்போ பணம்னா என்னன்றதை படிக்கணும், பணத்தை எப்படி பெட்டராக மெயின்டைன் பண்ணுறதுன்றதை படிக்கணும், எப்படி பணத்தை பெருக்கிறதுன்றதை படிக்கணும். இந்த மாதிரியான விஷயங்கள்ல நம்ம மோட்டிவேட்டடாக இருக்கிறதும் அவசியம். இதுதான் ஏழாவது ஸ்டெப். உங்களை நிறைய பேர் சைக்காலஜி தமிழில் ஆட்ஸ் போடுங்க, உங்களுடைய மெயின்டைன் பண்ணிக்கணும் அப்படின்னா அது தேவைப்படும் அப்படின்னு சொன்னீங்க. எனக்கு மற்றவங்களோட ஆட்ஸை போடுறதுல அந்த அளவுக்கு இப்போ வரைக்கும் கம்ஃபர்ட் இல்லை. அதனால முதல் ஆடு என்னோட ஆடு. இந்த வீடியோவை ஸ்பான்சர் பண்ணுறது Psychology in Tamil. ஸோ இந்த உங்களுடைய ஜேர்னியில், பணத்தை பற்றின ஜேர்னியில் நீங்கள் இன்னும் பெட்டராக புரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம Psychology in Tamil ஆஃபர் பண்ணுற மணி அண்ட் லைஃப் மேனேஜ்மெண்ட் கோர்ஸை நீங்கள் வாங்கி படிக்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் அது நிறைய பேருக்கு ஹெல்ப்ஃபுல்லாகவும் இருந்திருக்கு. கண்டிப்பாக இந்த பொருளை நீங்கள் வாங்குறது மூலமாக உங்களுடைய பணம் பெருகவும் பெருகும், உங்கள் வாழ்க்கையில் பிரச்சனைகளும் குறையும் அப்படின்றது என்னோட நம்பிக்கை. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்க, யாருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ உங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Psychology in Tamil சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் this video and have a great time.